கடும் விமர்சனத்திற்கு பின்னரும் கடுமையாக உழைத்தால் உலகமே கைகூப்பி வணங்கும் நிலைக்கு உயர முடியும் என்ற வகையில் உலகின் மிகப்பெரிய ராஜ அலங்கார முருகன் சிலை சேலத்தில் திறக்கப்பட்டது. இது குறித்து சுவாரஸ்ய தகவல்களுடன் ஒரு செய்தி தொகுப்பை காணலாம்.
குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்பார்கள். தமிழ் நிலத்துக்கே உரிய வழிபாடாக முருகன் வழிபாடு உள்ளது. முருகனை பற்றி குறிப்பிடும்போது தமிழ் கடவுள் என்றே பக்தர்கள் பெருமிதப்படுகிறார்கள். உலகெங்கும் பரவியிருக்கும் தமிழர்கள் தங்களது பகுதிகளில் முருகனுக்கு கோயில்கள் கட்டி வழிபடுகின்றனர். அந்த வகையில் மலேசியாவில் நூற்றி நாற்பது அடி உயரத்தில் முருகன் சிலை அமைந்திருக்கும் கோவில் பிரசித்தி பெற்றது. இந்த நிலையில் உலகின் மிகப்பெரிய முருகன் சிலை சேலம் உளுந்தூர்பேட்டை தேசிய நெடுஞ்சாலையில் ஏத்தாப்பூரில் நூற்றி நாற்பத்தி ஆறு அடி உயரத்தில் மிக பிரம்மாண்டமான முறையில் அமைக்கப்பட்டது. இதனை பின்பற்றி சேலம் மாவட்டம் தாரமங்கலம் அருகேயுள்ள அணைமேடு பகுதியில் ஐம்பத்தி ஆறு அடி உயரத்தில் முருகன் சிலை கடந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது. முருகன் சிலையின் தோற்றம் குறித்து சமூக வலைதளங்களில் கடுமையான விமர்சனம் எழுந்தது. இதனைத் தொடர்ந்து சிலையை சீரமைத்த பின் கும்பாபிஷேகத்தை நடத்த வேண்டும் என்கிற பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்ற கோவில் நிர்வாகம் ஓராண்டு இடைவெளிக்கு பிறகு ஐம்பத்தாறு அடி உயரத்தில் உலகின் மிகப்பெரிய ராஜ அலங்கார முருகன் சிலையை உருவாக்கியுள்ளது. கோவில் திருப்பணிகள் நிறைவடைந்த நிலையில் முருகனுக்கு உகந்த கார்த்திகை மாதத்தில் மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. யாகசாலை பூஜைக்கு பின்னர் சுவாமியின் திருமேனியில் கிரேன் மூலம் புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. இந்த விழாவில் சேலம் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். உலகின் மிகப்பெரிய முருகன் சிலையாக நூற்றி நாற்பத்தி ஆறு அடி உயரத்தில் உருவெடுத்துள்ள முத்துமலை முருகன் கோவில் சேலத்தில் அமைந்துள்ளதை தொடர்ந்து ராஜ அலங்காரத்தில் மிகப்பெரிய முருகன் சிலையும் சேலத்தில் அமைந்திருப்பது பக்தர்களிடையே மகிழ்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. வலது கையில் கிளியுடன் கூடிய தண்டத்தை ஏந்தியபடி ராஜ அலங்காரத்தில் வேலுடன் முருகன் அழகுற காட்சியளிக்கிறார். கடுமையான விமர்சனத்திற்கு பிறகும் கோவில் நிர்வாகிகள் மனம் தளராமல் உழைத்த நிலையில் உருவாக்கப்பட்டுள்ள இந்த முருகன் சிலை காண்போர் அனைவரையும் கையெடுத்து கும்பிடும் அளவிற்கு சிறப்பாக உருவாக்கப்பட்டுள்ளது. முருக பக்தர்களிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்திடும் விதமாக அமைந்துள்ளது. சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.